ஐயப்பனின் கதை கடமை, தர்மம், சரணாகதி ஆகியவற்றை வலியுறுத்தும் ஒரு அற்புதமான புராண கதையாகும். துர்காதேவியால் மகிஷாசுரன் என்ற கொடிய அசுரன் கொல்லப்பட்டான். அவனுடைய சகோதரியான மகிஷி மிகுந்த கோபம் கொண்டாள். மகிஷி பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் இருந்து சிவபெருமானுக்கும் விஷ்ணுவின் மோகினி அவதாரத்திற்கும் பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற விசித்திரமான வரம் பெற்றாள். அவளுடைய கோணலான புத்தி காரணமாக அப்படி ஒரு மகன் பிறப்பது சாத்தியமில்லை என நம்பினாள். இந்த வரத்தின் பலத்தால் மகிஷி தேவர்களையும் ரிஷிகளையும் இந்திரனின் அமராவதி நகரையும் பிடித்துக்கொண்டு பெரும் துன்பங்களைக் கொடுத்தாள். தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டனர். அமிர்தம் கடையும்போது விஷ்ணு எடுத்த மோகினி அவதாரத்தின் அழகில் சிவபெருமான் மயங்கினார். தேவர்களின் துயரைக் களைய சிவபெருமானுக்கும் விஷ்ணுவின் மோகினி அம்சத்திற்கும் மகனாக ஒரு தெய்வீக குழந்தை அவதரித்தது. இவரே ஹரிஹர புத்திரன் என அழைக்கப்பட்டார். இந்த குழந்தை மகிஷியை அழிப்பதற்காகவே பூமியில் அனுப்பப்பட்டது. பந்தள நாட்டை செங்கோல் ஓச்சி ஆண்டு வந்தவர் ராஜசேகர பாண்டியன் என்னும் மன்னர். இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு நாள் வேட்டையாட சென்றபோது பம்பை ஆற்றங்கரையில் இந்த குழந்தையை கண்டெடுத்தார். குழந்தையோடு இருந்த ஒரு முனிவர் இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு 12 ஆண்டுகள் வரை ராஜகுமாரனைப் போலவே வளர்த்து வாருங்கள். 12 ஆண்டுகள் கழிந்த பிறகு இதன் தெய்வத்தன்மை பற்றி அறிவீர்கள் என்று கூறினார். குழந்தையை கண்டெடுத்தபோது அதன் கழுத்தில் ஒரு தங்க மணிமாலை இருந்ததால் மன்னர் அக்குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டு அன்புடன் வளர்த்தார். ராஜசேகர மன்னரும் ராணியும் அந்த குழந்தையை தங்கள் சொந்த மகனைப் போலவே பாவித்து வந்தனர். மணிகண்டன் இளமையிலேயே சிறந்த கல்வி, போர் வித்தைகள், ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கினார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு ராணிக்கு சொந்தமாக ஒரு குழந்தை பிறந்தது. அமைச்சர் ஒருவருக்கு மணிகண்டன் மீது பொறாமை ஏற்பட்டது. மணிகண்டன் அரியணை ஏறுவதை தடுக்க அவர் ராணியின் மனவில் நஞ்சூட்டினார். ஒரு நாள் ராணிக்கு தீராத தலைவலி என பொய் சொல்லி ஒரு நாட்டு வைத்தியரை அழைத்து, ராணியின் தலைவலி நீங்க வேண்டுமானால் புலிப்பால் கொண்டு வந்து தந்தால்தான் தலைவலி சரியாகும் என்று பொய் சொல்ல சொன்னார். யாரும் காட்டிற்குச் சென்று புலிப்பால் கொண்டு வர முடியாது. அதனால் மணிகண்டன் ஆபத்தில் சிக்கி இறந்து விடுவார் என்பதே அமைச்சரின் திட்டம். மன்னர் தயங்கினாலும் ராணியின் வற்புறுத்தலால் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டிற்கு செல்ல ஒப்புக்கொண்டார். தனக்கு கொடுக்கப்பட்ட இதுவே தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றும் நேரம் என்பதை மணிகண்டன் உணர்ந்தார். மணிகண்டன் புலிப்பால் தேடி சபரிமலை காட்டுக்குள் பிரவேசித்தார். அங்கே அசுர உருவிலிருந்த மகிஷியை மணிகண்டன் சந்தித்தார். கடுமையான போர் நடந்தது. இறுதியில் மணிகண்டன் மகிஷியை தரையில் தூக்கி எறிந்து அவளை வதம் செய்தார். அவதார நோக்கத்தை மணிகண்டன் நிறைவேற்றியதால் தேவலோகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது.
மகிஷியை வதம் செய்த பிறகு மணிகண்டன் இந்திரனை அழைத்து எனக்கு புலிப்பால் வேண்டும் என்று கேட்டார். இந்திரன் உடனே புலியின் உருவமெடுத்து மணிகண்டனுக்கு உதவினார். மற்ற தேவர்கள் பெண் புலிகளாகவும் குட்டிகளாகவும் பின்தொடர மணிகண்டன் புலிமணம் அமர்ந்து அரண்மனைக்கு திரும்பினார். புலியின் மீது அமர்ந்து வந்த மணிகண்டனைக் கண்ட மன்னரும் ராணியும் அதிர்ச்சி அடைந்தனர். அமைச்சர் ஓடி ஒளிந்தார். ராணி தன் தவறை உணர்ந்து மணிகண்டனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டாள். மணிகண்டன் தான் ராஜசேகரனின் மகனாக வந்த அவதார நோக்கமே மகிஷியின் அழிவுதான் என்பதை மன்னருக்கு தெரிவித்தார். தன் அவதார நோக்கம் நிறைவேற்றிவிட்டதால் தான் தேவலோகம் செல்ல வேண்டும் என்றும் கூறினார். மன்னர் மணிகண்டன் பெயரால் ஒரு கோயில் கட்ட விரும்புவதாக கேட்டார். அதற்கு மணிகண்டன், நான் ஒரு அம்பை எய்கிறேன். அது எங்கே விழுகிறதோ அங்கே எனக்கு சந்நிதி அமைத்து கோயில் கட்டுங்கள். பந்தள நாட்டின் வம்சாவளியினரே என் பூஜா காரியங்களை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். மணிகண்டன் எய்த அம்பு மகிஷி வதம் நடந்த இடமான சபரிமலையில் விழுந்தது. அங்கே மணிகண்டன் ஐயப்பனாக பிரம்மச்சாரி ரூபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க கோயில் எழுப்பப்பட்டது. இந்த ஐயப்பன் கோயிலில் 18 படிகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு படியும் ஒரு தத்துவத்தை குறிக்கிறது என கூறப்படுகிறது. ஐயப்பன் தான் தியானத்தில் அமர்ந்த சபரிமலையில் கடுமையான விரதமிருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஐயப்பனை தரிசிக்க பக்தர்கள் 48 நாட்கள் பிரம்மச்சாரிய விரதமிருந்து இருமுடி சுமந்து புனிதமான பம்பை ஆற்றில் நீராடி 18 படிகள் ஏறிச் சென்று ஐயப்பனை தரிசிக்கின்றனர்.